எனக்கு கேட்டீங்கன்னா உண்மையான ஆன்மீகவாதின்னா துறவியாக இருக்கக்கூடாது. இருந்தான்னா அவன் ஆன்மீகவாதி கிடையாது. அவன் துறவி, ஆன்மீகவாதி கிடையாது. அவனுக்கு வந்து வாழ தெரியாதவன், வாழ வெட்டி. நீங்கள் வாழ வெட்டின்னு சொல்ல தெரியாமல் நீங்கள் பாட்டு அவனை ஆன்மீகவாதின்றீங்க. நீங்கள் தான் உண்மையான ஆன்மீகவாதி. எப்படி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணின்னு, ஒரு பெண்ணை திருமணம் பண்ணின்னு, இல்லை ஒரு ஆணை திருமணம் பண்ணின்னு, குழந்தை பெட்டியை பெற்று குடும்பத்தை வாழ வைக்கிறீங்க, 4 பேருக்கு உதவியாக இருக்கிறீங்கன்னா உங்களை விட யார் ஆன்மீகவாதி? இதை விட யார் சிறப்பாக இருக்க முடியும்? அவன் அசிங்கமாக பேசுறது கேட்டுன்னு, இல்லை அவன் அசிங்கமாக பேசுறது கேட்டுன்னு, அவன் டென்ஷனாக வந்தால் அதை சகிச்சிக்கின்னு, இல்லை நீங்கள் டென்ஷனாக போனால் அவங்க சகிச்சிக்கின்னு, பிள்ளைங்க படிக்குதோ இல்லையோன்னு அது கூட போராடிக்கின்னு, ஸ்கூலுக்குள்ளாக போய் தேடி இங்கே படிக்கலாமா அங்கே படிக்கலாமான்னு பார்த்து வேலை வெட்டியை பார்த்து அதுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு வாழ்ந்துட்டு போகிறீங்கன்னா இத்தனை பேரை காப்பாற்றுற நீங்கள் ஆன்மீகவாதியா? ஒன்றுக்கு உதவாது ஓடி போட்டுவேன் ஆன்மீகவாதியா? அதனால் நீங்கள் துறவி சன்னியாசினா நீங்கள் ஆன்மீகவாதினா எனக்கு உள்ளுக்குள்ள ஒரே சகிச்சேன், என்னடா இது, இவனை போய் ஆன்மீகவாதி. நீங்கள்லாம் ஆன்மீகவாதிங்க, குடும்ப நடத்துகிற நீங்கள்லாம் யார்? ஆன்மீகவாதி. குடும்பம் நடத்தாதவங்களாம் வாழ வெட்டிங்க. வாழ.